வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாளை அருணாச்சல பிரதேசம் மற்றும் திரிபுராவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். மேலும் அருணாச்சல பிரதேசத்தில் 5100 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்ட உள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வருகின்ற 26, 27 ஆகிய தேதிகளில் உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இடமாற்றம் என்று தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. தூத்துக்குடியில் அமையவுள்ள கப்பல் கட்டும் தளத்தின் மூலம் 55,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். நடிகர் சங்கத்தின் 69வது பொதுக்குழு கூட்டம் சென்னையில் இன்று நடைபெற்றது. இந்தியாவிலேயே முதன்முறையாக ஒரே கட்டணத்தில் பேருந்து, புறநகர் ரயில், மெட்ரோ ரயில் உள்ளிட்ட வாகனங்களில் பயணம் செய்யும் வசதியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நாளை சென்னையில் தொடங்கி வைக்க உள்ளார். வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு சென்னை மாநகராட்சியில் 15 வாகன சுரங்கப்பாதையில் 14 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்பாட்டுப் பணிகள் நடந்து வருவதாக சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. ஜிஎஸ்டியில் செய்யப்பட்ட முக்கிய மாற்றங்கள் நாளை முதல் அமலுக்கு வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டு மக்களிடம் இன்று மாலை உரையாற்றினார். அமெரிக்காவின் H-1B விசாவிற்கான ஓராண்டு கட்டணம் 1,32,000 ரூபாயிலிருந்து 88 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. கர்நாடகா முழுவதும் பதிவான அனைத்து வாக்கு திருட்டு புகார்களையும் விசாரிக்க அம்மாநில அரசு IPS அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்துள்ளது. ஐரோப்பிய பயணம் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விளக்கமளித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்தில் 34,200 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் 11.19% பொருளாதார வளர்ச்சியை எட்டியிருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் நிஜ எதிரி என்பது மற்ற நாடுகளை சார்ந்து இருப்பதுதான் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழகத்தின் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் துறையில் நடப்பு கல்வியாண்டில் ME thermal engineering படிப்பு அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவில் 1000 கோடி ரூபாயில் சீரமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் மோகன்லால் அவர்களுக்கு 2023ஆம் ஆண்டிற்கான தாதா சாஹேப் பால்கே விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் 30,000 கோடியில் கப்பல் கட்டும் தளத்துக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்பரம்பாக்கத்தில் 66 கோடியில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். அமெரிக்காவின் H-1B விசாவிற்கான விண்ணப்ப கட்டணம் 1,32,000 ரூபாயில் இருந்த நிலையில் தற்பொழுது 88 லட்சம் வரை உயர்த்தப்பட்டுள்ளது.
22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 480 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 82,320 ரூபாயாகவும் ஒரு கிராம் 10,290 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 2 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 145 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. முதற்கட்டமாக 1,50,00,000 ஸ்மார்ட் மீட்டர்கள் பொருத்துவதற்கு 13 நிறுவனங்கள் தேர்வு செய்யப்பட்டு விரைவில் பணியை தொடங்க உள்ளதாக மின்வாரிய அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். கொடநாடு வழக்கை அக்டோபர் 10ஆம் தேதிக்கு உதகை நீதிமன்றம் ஒத்திவைத்தது. நாகப்பட்டினத்தில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் நேற்று மீண்டும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பூம்புகாரில் பழந்தமிழ் நாகரிகத்தின் தொன்மையை கண்டுணர ஆய்வுப் பணிகள் தொடங்கியது என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். கிண்டியில் உள்ள நெடுஞ்சாலை ஆராய்ச்சி நிலைய வளாகத்தில் மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தை தொடங்கி வைத்து கலைஞர் நூற்றாண்டு கட்டடத்தையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள 42 கட்சிகளின் பதிவுகளை ரத்து செய்து தலைமை தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. 4000 கோடி ரூபாய் மதிப்பில் 10 ஆண்டுகால பிணைய பத்திரங்கள் ஏலம் விடப்படும் என்று தமிழ்நாடு அரசு நிதித்துறை தகவல் தெரிவித்துள்ளது. 49 கோடி மதிப்பீட்டில் பல்வேறு மாவட்டங்களில் 11 விளையாட்டு உட்கட்டமைப்பு மேம்பாட்டு பணிகளுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். தமிழ்நாட்டில் உள்ள 42 கட்சிகளின் பதிவுகளை ரத்து செய்து தலைமை தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பீகாரில் வேலையில்லா பட்டதாரிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று அம்மாநில முதல்வர் நிதிஷ்குமார் அவர்கள் அறிவித்துள்ளார். வாக்காளர் பட்டியல் முறைகேடு தொடர்பான ராகுல் காந்தி அவர்களின் குற்றச்சாட்டுகளை தேர்தல் ஆணையம் ஆதாரங்களுடன் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. சென்னை தி நகரில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அமெரிக்காவின் ஈக்வினிக்ஸ் நிறுவனத்தின் தரவு மையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். 2796 கோடி ரூபாய் ஊழல் வழக்கில் அனில் அம்பானி அவர்கள் மீது சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. ஈசா கிராமோத்சவத்தின் இறுதிப் போட்டிகள் கோவை ஆதியோகி வளாகத்தில் வருகின்ற 21ஆம் தேதி சத்குரு அவர்களின் முன்னிலையில் நடைபெற உள்ளது. ஆன்லைன் சூதாட்ட தடை சட்டம் அக்டோபர் 1ஆம் தேதி அமல்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 36 கோடி ரூபாய் வருமான வரி நோட்டீஸை எதிர்த்த தீபா அவர்களின் மனு உயர்நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டது. கோவையில் வருகின்ற 9 மற்றும் 10ஆம் தேதிகளில் உலக புத்தொழில் மாநாடு நடைபெறும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் குரூப் 2 2A தேர்விற்கான ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ளது. கோவை விமான நிலைய முனைய கட்டிடம் 75,000 சதுர மீட்டர் பரப்பளவில் விரிவாக்கம் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வார விடுமுறை மற்றும் அமாவாசை தினத்தை முன்னிட்டு 1035 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. மாநில அரசு விடுதலை போராட்ட வீரர்களுக்கு தற்போது வழங்கி வரும் மாதாந்திர ஓய்வூதியம் 22,000ஆக உயர்த்தி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இறுதிக்குள் ஆளில்லா ராக்கெட்டை அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இனி வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வேட்பாளர்களின் வண்ண புகைப்படம் இடம்பெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் மேம்பாட்டிற்காக 127 கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பனைமரத்தினை வேரோடு வெட்டி விற்கவும் செங்கல் சூளைகளுக்கு பயன்படுத்துவதை தடுக்கும் வகையில் அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி பனை மரத்தை வெட்ட ஆட்சியர் அனுமதி கட்டாயம் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. GST சீர்திருத்தத்தின் மூலம் மக்கள் மீதான வரி சுமை குறைந்துள்ளது என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேடவாக்கம் ஏரி முதல் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் வரை 58 கோடியில் கால்வாய் பணி இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புரட்டாசி மாத பிறப்பை முன்னிட்டு திருமலை ஏழுமலையான் சுவாமி கோவிலில் சாமி தரிசனம் செய்ய பக்தர்கள் கூட்டம் அதிகரித்துள்ளது. வைகை அணையிலிருந்து பாசனத்திற்கு 120 நாட்களுக்கு நீர் திறக்க தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. நாட்டில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை மட்டுமே மக்கள் வாங்குங்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தந்தை பெரியார் அவர்களின் பிறந்த நாளானது சமூக நீதி நாள் என்று அறிவித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. நேற்று கரூரில் நடைபெற்ற திமுகவின் முப்பெரும் விழாவில் தந்தை பெரியார் விருது கனிமொழி MP அவர்களுக்கும், முரசொலி செல்வம் விருது மூத்த பத்திரிகையாளர் AS Panneerselvan அவர்களுக்கும் வழங்கப்பட்டது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.